செம்மணி மனித புதைகுழி படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் காரணமாக நேற்று பெரும் பதற்றம் நிலவியது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் அவரது கட்சியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணியாக நகர முயற்சித்த போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே திடீர் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அமைதியின்மை நிலவியது. இதன் காரணமாக கலகம் அடக்கும் போலீசார் விரைவில் அங்கு குவிக்கப்பட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்பாக நடைபெற்றது. நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சிவில் அமைப்புகள், ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முந்தைய காலங்களிலும் நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பினர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது.
රවුෆ් හකීම් කතාවට විරෝධ කරන්නකෝ බලමු. ඔයගොල්ලන් කොණ්ඩ දිනවනම් මේ පාර්ලිමේන්තු එකේ අනුර මේ මේ කවුද රවුෆ් හකීම් මොකද කිව්වේ? ඒ අවුරුදු හතළිහක් වෙන එක්දහස් නවසිය අනූ නවයේ තිබ්බ මිනිමැරියා අරින්න ඕන කියලා කියනවා. ඒ පිරවා ගන්න කිසිම මස්ස කරුවා. මේ ආණ්ඩුත් එක්කයි ඇමතිකම හිටියා. ඒ වෙලාවටයි මේ මේ රවුෆ් හකීම් ඉල්ලුවත් දැන් නීතිය ඉල්ලන්නේ මොකටද?
இல்ல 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 ரவுப் ஹக்கீம் சொன்னது புல எங்களுக்குள்ள எந்த சந்தர்ப்பத்தில் அவர் நீதி அமைச்சராக இருந்தவர் ரவுப் ஹக்கீம்.
රවුෆ් හකීම් රවුෆ් හකීම් කියන එක ඔයගොල්ලන් කවුරු විරෝධ කරලත් නෑ. ඔව් ආ මේක නේද?
ஏன் யூஎன்ஓக்கு எங்களை இனப்படுகொலை இல்லை என்று சொன்னது இந்த ரவுப் ஹக்கீம் தான், அரசாங்கத்தோட சேர்ந்து.
මේ අපි
அப்ப சந்தர்ப்ப சூழ்நிலையில அவர் நடிக்கிறார்.
ඔව්, දැන් රවුෆ් දැන්
அது எதிர்த்து யார் கதை கேட்டிருக்கணும்? மனோ கணேசனும் அங்க கேட்டிருக்கணும். ஆனா சரி, என்ன இருந்தாலும் நாங்கள் அனைவரும் சேர்ந்து செம்மணி படுகொலைக்கு எதிராக நாங்கள் ஒன்று சேர்ந்து பயணிக்கணும்.
දැන් ஒரே இப்ப இப்ப ரவுஃப் ஹக்கீம் எல்லாரும் சேர்ந்து ஒரே கட்சி, ஒரே கூட்டணியாக தான் இருக்கிறாங்க.
இல்ல, அவை ஒரே கூட்டணியா இருந்தாலும் அது அவங்களோட விஷயம், அது வேற விஷயம்.
அது வேற விஷயம் தம்பி. அவங்க දේශපාලන කූටණි ඕන වෙලාව නම් මහින්දතල කූට්ටිය මේ දෙනවා.
ஆனால் ஆனால் தவறு எங்களுக்குள்ள பிரிச்சு போவோம். பாருங்க, நலிந்த ஜெயசிங் என்ன சொல்றார், போலீஸ் செருகுதாம் அதுக்கேற்ற மாதிரி.
මේක මේ වැඩේ කරන්න දීපානේ.
කවුද කවුද කවුද?
කවුද කියලා දන්න මලි. ඔයගොල්ලන් කවුද කියලා අහනකොට මම කොහොමද දෙන්නේ?
இங்க வாங்க, இங்க வாங்க, இப்படி எல்லாம் கை காய் நீங்க இருங்க, நீங்க இருங்க. அவற்றை வேதனையை சொல்றார். சும்மா இது எல்லாத்தையும் மீடியால போடுறேன் இல்லை.
இல்ல நாங்க இரவு இரவா போஸ்ட் ஓட்டுனேன்.
இங்க வாங்கோ, இரவிரவா அவர் கஷ்டப்படுறார்.
එතන ගිහිල්ලා ඕනනම් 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 ඕගොල්ලෝ පේමන්ට් එකේ පේමන්ට් එකේ පාර පයින් ගිහිල්ලා හරි පේමන්ට් එකේ පයින් ගිහිල්ලා හරි පේමන්ට් එකේ පයින් ගිහිල්ලා හරි නෑ නෑ එහෙම ගියා කියන්නකො ඒත් ලේකම් කාර්යාලය පැත්තෙන් යන්න දෙන්න බෑ මේ පේමන්ට් එකෙන්.
නොකර අපි යන්න. මිනිස්සු
නැත්නම් කම්පැනි එක ආරන්න.
හේතුව එතන හයි සිකියුරිටි සෝන් එක. ඒ පැත්තෙන් යන්න දෙන්න බෑ මේ පේමන්ට් එක පැත්තෙන්.
අපිට නීතියක් දෙන්න.
එහෙම යවන්න කියලා අපිට අවදානමක් ගන්නත් බෑ.
අපි යන්න පුළුවන් දුරට අපි යන්න.
හරි, එක බස් වල කඩාගෙන ආපු කට්ටිය හිටියම මෙතන අවදානම් යන්න බෑ.
අපිට යන්න පුළුවන් දුරට අපි යන්න. අපි යන්න පුළුවන් දුරට අපි යන්න.
බෑ. ඒ ඒ යන්න ඒ යන්න පුළුවන් දුරත් ඒ ගියත් සෙරමික් හන්දියෙන් එතන පන්සල ගාවින් අපිට අවහිර කරන්න වෙනවා. එතනින් පල්ලෙහාට යන්න.
ඒ එනකන් යන්න දෙන්න පළවෙනි.
අපි එතනට යන්න. අපි යන්න ඔතෙන්ට එනකම්.
ඒ ගියත් ඒ ගියත් පාද මේ අහන්න. ඒ ගියත් දැන් ඔය එන බස් වලට ගමනාගමනට අවහිරයක් වෙනවා.
එහෙම එහෙම වෙන්නේ නැහැ.
පාරවල් අහන්න වෙනවා. එහෙම කරන්න අවහිර එහෙම කරමු.
එහෙම ඕකට අපි ඉඩ දෙන්නේ නැහැ. ඕකට අපි ඉඩ දෙන්නේ නැහැ. අපි ඕකට ඉඩ දෙන්නේ නැහැ.
දැන් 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 ඕගොල්ලන් අවශ්‍යතාවය මොකද්ද තියෙන්නේ? මාගම එතනට ගිහලා ලේකම් කාර්යාලයට මොකද බාර දෙන්න තියෙනවද?
හම්බෙන්නයි ඕනේ.
කාවද හම්බෙන්න?
வடமாகாணத்தினை இலங்கை இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்றது.
இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு இருக்கின்ற போது அங்கு பாடசாலை மாணவி கிசாந்தி குமாரசாமி இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு வன்முறை கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார். கொலை செய்யப்பட்ட அந்த மாணவியை தேடி மாணவியுடைய தாயும் அவருடைய சகோதரனும் பக்கத்து வீட்டு ஒரு சகோதரனும் செல்கின்றார்கள். அவர்களும் கொல்லப்படுகின்றார்கள். இந்த கொல்லப்பட்டமை தொடர்பாக வழக்கு தொடர்பு நடக்கின்றது. அந்த வழக்கிலே பிரதான சாட்சியாக இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற கோப்ரல் கொடுத்த சாட்சியை அவர் கூறுகின்றார், இந்த செம்மணியிலே நானூறுக்கு அதிகமானவர்களை கொன்று நாங்கள் புதைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்றார். நானூறுக்கு அதிகமானவர்கள். இந்த நானூறுக்கு அதிகமானவர்களை பலவந்தமாக பிடித்தது மட்டுமல்ல, வன்முறைக்கு உட்படுத்தி கொடுமையாக தாக்கி அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள், புதைக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த சோமரத்ன ராஜபக்ச என்பவர் தெற்கை சேர்ந்தவர், அவர் ஒரு சிங்களவர், அவர் ஒரு இராணுவத்தை சேர்ந்தவர், அது இராணுவத்தில் இருக்கின்ற கோப்பராக இருக்கின்றார். அவர் கொடுத்த சாட்சி அன்று சந்திரிகாவும் அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க எல்லாரும் சேர்ந்து அதனை மூடிவிடுகின்றார்கள். மீண்டுமாக இந்த ஜூன் மாதம் அது மீண்டுமாக அங்கு ஒரு கட்டிடம் அமைப்ப அமைப்பதற்காக தோண்டுகின்ற போது அங்கே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. இதுவரை அறுபதுக்கு அதிகமான மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே பால்குடி மாறாத குழந்தைகளுடைய எச்சம் இருக்கின்றது, சிறுவர்களுடைய எச்சம் இருக்கின்றது, பெண்களுடைய எச்சம் இருக்கின்றது, ஆண்களுடைய எச்சம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பள்ளிக்கூட பையும் கூட இருக்கின்றது, விளையாட்டு பொம்மை இருக்கின்றது. இவர்களை எல்லாம் பயங்கரவாதியாக்கினது யார்? இவர்களை எல்லாம் நாட்டுக்கு எதிரானவர்களாக சித்தரித்தது யார்? எனவே இவர்கள் தமிழர்கள் என்று கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் தவிர பயங்கரவாதிகள் என்று மட்டும் கொல்லப்படவில்லை. இதைத்தான் கேட்கின்றோம், அங்கு நீதி வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போது இருக்கின்ற எந்த ஒரு அரசாங்கமும் நீதியை செய்ய போவதில்லை எங்களுக்கு தெரியும். எனவே சந்திரிகா பண்டாரநாயக்க ஒரு சமாதான தூதுவராக, சமாதான புறாவாக காட்சி கொடுத்தவர். ஆனால் யுத்தத்தை முன்னின்று நடத்தி கொலைகளை செய்த ஒருத்தர். அது பின்னர் வந்து மஹிந்த அப்படியே இனப்படுகொலை செய்து நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ரணில், கோத்தபாய அத்தனை பேருமே இனப்படுகொலையார்கள். எனவே செம்மணி அந்த புதைகுழி என்பது அது இனப்படுகொலையின் சாட்சியாக இருக்கின்றது. இந்த இனப்படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டும் நடக்கவில்லை, அது தொண்ணூறாம் ஆண்டிலே தொடங்கிவிட்டது, அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இதற்கு நீதி வேண்டும் என்றால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் இராணுவத்துக்கு பயந்தவர்கள், இராணுவத்தினை பாதுகாப்பில் இருக்கின்றவர்கள். எனவே இராணுவம் செய்தது. எங்களுக்கு தெரியும், மாத்தளையிலே ஒரு சமூக அதற்கு நீதி கேட்டு நாங்கள் பாதையில் இருக்கின்றோம். ஆனால் ஜேவிபி வந்து அதற்கு நீதி கேட்கவில்லை, இன்று வரை நீதி கேட்கவில்லை, விஜயவீருக்கு நீதி கேட்கவில்லை, அவர்களுடைய உறுப்பினர்களுக்கு நீதி கேட்கவில்லை. எனவே தங்களுடைய உறுப்பினர்களுக்கு நீதி கேட்காதவர்கள் தமிழ் மக்களுக்காக நீதி கேட்கப் போகின்றார்களா? சர்வதேசத்திடம் கூறுகின்றோம், வடகிழக்கில் நடந்தது இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள், தமிழர்கள் என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டார்கள் என்று கூறுகின்றோம். எனவே தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் முதலால் சுயநிர்ணய உணர் உரிமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சுயநிர்ணய உரிமையோடு வடமக்கள், வடகிழக்கு மக்கள் அரசியல் அதிகாரத்தோடு தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு நீதியான அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு கூறுகின்றோம். சர்வதேசம் தலையிட வேண்டும் என்று கூறுகின்றோம். அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல், மக்கள் சக்தி அமைப்பின் செயலாளர்.
எங்களுக்கு தெரியும், தற்போது நேற்றைய தினம்தான் இந்த செம்மணி சம்பந்தமாக யாழ்ப்பாண கோர்ட்ஸுக்கு சொன்னது, காரணங்கள் சொன்னது. அது வந்து அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க அந்த புதைக்குழுக்குள்ள. இப்போ இப்போ செம்மணி மட்டும் இல்லை, எங்களுக்கு தெரியும் இலங்கையில் இருபத்தி ரெண்டு இப்படி புதைக்குழிகள் இருக்குது. இதுக்கு நீதி எங்க இருந்துச்சு? எங்க யார் வழங்கியிருக்கா? யாரும் வழங்கி இல்லை. சோமரத்ன ராஜபக்ச சொல்ற அந்த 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 ஆமி ஆள் தான் சொன்னது இந்த செம்மணியை பத்தி. அது வரைக்கும் அது வந்து தேடினவங்க எங்க இருந்தாங்க, என்ன செஞ்சாங்க, அரசு என்ன செய்யுது? எங்களுக்கு ஐக்கிய நாடு சபையில் மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வந்த பிந்தி செம்மணி பார்க்க போறதுக்கு அவருக்கு இடம் கொடுக்க இல்லை. ஆனாலும் அந்த இறந்தவங்களோட பெற்றோர்கள், இறந்தவங்களோட குடும்பங்கள் தான் தான் கோர்ட்ஸுக்கு போயிட்டு அவங்க இதுக்கு வந்து வாய்ப்பு எடுத்து கொடுத்தது. அப்ப அந்த அரசு அதுக்கான என்ன சப்போர்ட் செஞ்சது? ஒண்ணுமே இல்லை. அதனால நாங்க சொல்றோம், அரசுக்கு ஒரு உரிமை இருக்குது இது சம்பந்தமாக பதிலளிக்க. அரசு பதிலளிக்க வேண்டும். இந்த இந்த இறந்து போனவங்களுக்கு நீதி வேண்டும். எங்களுக்கு தெரியும், நேற்று நேற்றைய தினம் எங்களுக்கு நாலஞ்சு வயசு சிறுவர்கள் கூட அந்த செம்மணி புதைக்குழுக்குள்ள இருக்கிறாங்க. அதனால இதுக்கு ஒரு நீதி வேண்டும். இந்த நீதிக்காக நாங்கள் இன்று கொழும்புல எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். நாங்கள் அரசுக்கு உறுதியாக சொல்றோம், செம்மணி மட்டும் இல்லை, அந்த கடை கடந்த காலங்களில் இலங்கையில் எடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு புதைக்குழி சம்பந்தமாக நீதி என்றதுக்கு அரசு சேவை அரசு வேலை செய்ய வேண்டும் நாங்கள் உறுதியாக சொல்றோம்.
செம்மணி பாதையிலே தான் நான் இப்பொழுது கூட இருக்கிறேன். எங்களுடைய ஆலயம் செம்மணியில் தான் இருக்கிறது. அங்கே நடந்த இந்த மனித புதைகுழி எதை வெளிப்படுத்துகிறது என்றால், இலங்கையிலே பெரியோர் இன அழிப்பு நடைபெற்றிருக்கிறது என்பதற்கு இது உறுதி. அது மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களிலும் இப்படிப்பட்ட மனித புதைகுழிகள், அவற்றையிலே இருக்கின்ற மனித எச்சங்களை பார்த்து ஒரு நீதியை கொண்டு வருவது மிகவும் முக்கியமானது. அது மட்டுமல்ல, சர்வதேச மனித உரிமைகள் ஆணையாளர் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து வந்து சென்றார். ஆனால் அவர் கூறிய கருத்து எங்களுக்கு மனக்கவலையை தான் தருகிறது. ஏனென்றால் இப்போது அரசாங்கம் அங்கே வந்து செல்ல இடம் கொடுத்தது என்று அவர் குறிப்பிடுகிறார். இடம் கொடுத்தது சரி, ஆனால் நீதி வேண்டும். இன அழிப்பு நடைபெற்று என்பதை நடைபெற்றது என்பதை புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய உரிமை கிடைக்கத்தக்கதான ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை முழுமையான உரிமையை கொடுக்க வேண்டும். சிவில் சமூகமாக கொழும்பிலே இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை செய்வது மிகவும் மகிழ்ச்சியானது. இப்படிப்பட்டவை தொடர்ந்து நடைபெற வேண்டும். எல்லாருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் இங்கே இங்கே மிகவும் முக்கியமானது.
ලංකාවේ නීතිය මිනි මරන්න පුළුවන්ද?
පොලිස් අත්අඩංගුවේ හැත්තෑනවයක් මැරලා තියෙනවා.
හයි සිකියුරිටි සෝන් වල හයි සිකියුරිටි සෝන් වල මිනි මරන්න පුළුවන්ද?
පොලිස් අත්අඩංගුවේ හැත්තෑනවයක් තියෙනවා මරලා.
මේ වෙනකොට මේ වෙනකොට දහ දෙනෙක්ම පුංචි එවුන්, දහ දෙනෙක්ම දහ දෙනෙක්ම.